வண்டியில இறங்கிடுச்சுன்னா சுத்து வீல் சுத்திரும், வெட்டி விட்டுரும்.
அண்ணே அண்ணே.
கரெக்டாக ஓட்டாங்க மைக் வண்டியை பாட்டு.
செல்லச்சாமி இல்லைண்ணே. ரைட்டு முருகேசனே, ரைட்டு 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 ரைட்டு. கூட்டணே வாட சீக்கிரம் போட்டுக்கணே, வெயில இருக்கணே சீக்கிரம் போட்டுக்கணே. என்ன என்ன ஒரு நடக்கிறது சீக்கிரம் போட்டுங்க. அவனே தோற்று சின்ன கண்டு சீக்கிரம் போட்டேன். இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை கொண்டு அசைத்து தோல்வி போவர் தூமுருகன் அவர்கள், மாவட்ட சமூக வலைதள தேமுதிக துணை செயலாளர் நூத்தலங்கரை அவர்கள் இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினை கூட்டி அசைத்து தூக்கி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெடியா இரு, கீரெல்லாம் போட்டுதான்.
முதலாவதாக தர்மர் நாயக்கர் டி கரிசல் குளம். முதலாவதாக தர்மர் டி கரிசல் குளம் பாப்பா இந்திராநகர் சுதர்சன் ஏஎம் பட்டி முருகன் தூத்துக்குடி முருககோனால் பேரூரணி மகாராஜா கன்னிமார் கூட்டம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செல்வி ஆறுதலடி வண்ணாமலை பெருமாள் மர்கால் குறிச்சி ஞானமுத்து எதிரைப்பட்டி தமிழ் கபடி குழு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Purama Vinod Rudran பாடுநந்தல் வழக்கறிஞர் சத்தங்குடியா எம் எஸ் கமலா சட்டமால் புறமா முத்துஸ்ரீ மூலக்கரை காசி ஊசி நமசியாவரமா ஆதன் ஏசி எதிரை பத்தியா சப்பானி முருகன் காடமங்கலம் மூர்த்தி தேவார் காடமங்கலம் சதாம் ஹுசேன் சாயல் குடியா. ஆத்தாடி ஓடைன்னு பார்க்கல, உடம்புன்னு பார்க்கல. முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக தர்ம நாயகன் டி கரிசல் குளம் முதலாவதாக. இரண்டாவதாக பாப்பா இந்திரா நகர், பாப்பா இந்திரா நகர் சுதர்சன் ஏ. மூன்றாவதாக மகாராஜன் கன்னிமார் கோட்டா, கன்னிமார் கோட்டா மகாராஜன் கன்னிமார் கோட்டா அப்படி சொல்றா. முதல் கரிசல் குளமா பாப்பா இந்திரா நகரா கூட்டமா?
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்கானே.
முருகன் தூத்துக்குடி கடுமையான முதலாவதாக முருகன் பேரூரணி முதலாவதாக, மூன்றாவதாக மக தர்ம கரிசல் குளம். முதல் தூத்துக்குடி பேரூரணி முருகன் தூத்துக்குடி முருகன் போனால் பேரூரணியா மகாராஜா கண்பார் டி கரிசல் குளமா. மூன்று பேரூரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மூன்றாவது தர்மராஜ, நான்காவதாக மர்கால் குறிச்சி, நான்காவதாக மர்கால் குறிச்சி, மர்கால் குறிச்சி வானாமலை மர்கால் குறிச்சி வானாமலை பெருமாள் மர்கால் குறிச்சி, ஐந்தாவதாக எம் எம் ராஜாபுரம்.
முதல் பரிசு பெறுவதற்கு ஜெகமாபுரம் செல்வோமா, அழகியாபுரம் செல்வோமா, கருத்தகுளம் சூரப்பனா, மாமியாபுரம் முத்து ராஜா. மாமனியாபுரம் காளைகள் 1 16. முருக கோனார் பேரணி, முருக கோனார் பேரணி முருகன் சாரதி ஜெகமாளர் செல்வோம். இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் ஓட்டம் ஓட்டி வருகிற சாரதி மாமனியாபுரம் முத்துராஜு. மூன்றாவதாக சூரப்பா தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல்குளம், தர்மர் நாயக்கர் டி ஓட்டி வருகிற சாரதி சூரப்பன். 6. பைதா போனதா? பைதாவா? நல்ல வைதாவா? சூரப்பனா? நாலாவது. மருகால் குறிச்சி வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சியா?
மைக் வண்டி ஓரம் பண்ணுறாங்களா? அங்கேயே நிப்பாட்டி விட்டேன். ஆ சரி.
போன தடவை அங்கே தான் நின்றுருந்தோம்.
அப்படியா?
ம்.
ஆமாம், அப்புறம் பொதுப்பதியில் திருநெல்வேலி ராமநாதபுரம்
ஆமாம், ரோடும் சிங்கிள் ரோடு.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முருகன் கோனார் பேரணி முருகன் தூத்துக்குடியா, மகாராஜர் கன்னிமார் கூட்டமா, தர்மநாயகர் டி கருதல் கொல்லமா?
ஆ.
மெதுவா மெதுவா. 4 மூன்றாவதாக வானாமலை பெருமாள், வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி, மருகால் குறிச்சி மூன்றாவதாக. நான்காவதாக மூன்றாவதாக பெருமாள். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பூஞ்சிட்டு வண்டி பெறுவர் இரண்டாம் பிரிவு முதலாவதாக முருகன் கோனார் பேரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக, இரண்டாவது தர்மர் நாயக்கர் டி கருத்தகுளம், மூன்றாவதாக வானாமலை பெருமாள் காயத்தார், வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி.
பக்கவாட்டில் எம் ராஜாபுரம் பாரிராஜா, எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செல்வி அரசு அடியா தேவனுக்கு செல்ல பாண்டியா கச்சேரி தலைவாய் பிரதமா.
அவர் பண்ணலாம். பரவாயில்ல, கரெக்டாக பைக் வண்டி விழுதானே ஓரம் கட்டாங்க. அதுதான் அந்த பாறை இருக்கும், அதுதான்.
ஒண்ணு
இது ஏரியா நானும் இங்கே தான் நிற்க போகிறேன்.
பூரா பஞ்சாயத்தாரும் தெரிவிக்கிறது. சண்டை ஓட்டா நாங்க தான் பார்க்கணும். அது இப்ப வர்றது செல்லசாமி, இப்ப வர்றது செல்லசாமியா? ஏய் உலக முத்தியா? ஏழை முத்து உலக முத்து நான் தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏழை முத்து உலக முத்து நாலாவது வர்றாரு, நாலாவது வர்றாரு.
அண்ணே ரெடியாக இருண்ணே, பைக் ஓட்டி பின்னாடி வரும். அண்ணே மணலில் மாட்டிட்டு வர முடியலண்ணே.
ஐந்தாவது கூறாத பாப்பா இந்த சுதர்சன் ஏஎம்பட்டி ஐந்தாவதாக. வருத்தக்கூடாது பாவம், நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. கடைசியில் அவங்க பேரை கழுது இல்லை.
ஆ ஆ டியூட்டி போகணும்.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தன்னை கையென தக்க வைத்துக் கொண்டு வீடியோ வேண்டிய என்னப்பா ரோட்ல நிக்கா பைக் எங்கப்பா விட்டு போயிட்டாங்களா? இருக்காங்க, நல்ல வேலை போ. விட்டுட்டு போயிட்டாங்கன்னு பார்த்தேன். போட்டோ எடுக்கிறதுல தமிழ்நாட்டுல என் தம்பியை மிஞ்ச எவனும் முடியாது. அப்படி ஆமா, தண்ணியிலே போய் இருப்பான்ல, கடல்ல போவான்ல. வாப்பா வாப்பா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தன்னை கேவன தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாற்றின் உரிமையாளர் முருகன் போனார் பேரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தக்கமானவன் செல்வம். இரண்டாவது தர்மராஜர் டி கரிசல் குளம் ஓட்டி வருகின்ற சாரதி கரிசல் குளம் சூரப்பன்.
அண்ணே மொத மாட்டை விட்டுருண்ணே, விட்டு விட்டு அப்படியே லேசாக இந்த பக்கம் ஓரம் கட்டிக்க, அந்த பக்கம் லேசாக அப்படியே ஸ்லோ பண்ணிக்க.
மூன்றாவதாக வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி, மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி கந்தையா. நான்காவதாக செல்ல பாண்டியன் கோவிலுக்கு கச்சேரி தலைவாகிறார் வெள்ளாரம் மங்கை கருத்து வெள்ளாரம் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி.
ஆ ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, நான் ரோட்டில் வச்சுக்கோ. அப்படியே
நான்காவதாக தற்சமயம் நான்காவதாக எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி மாரி ராஜா ஓ புரட்சி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி மாரி ராஜா.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
வேலாயுதம் எம் எஸ் கமலா சட்டமாளவன கூட்டம் வருத்தப்படுவான். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் பாட்டிலே ரூபாய் காலை 30 வண்டிக்காரன் அடிச்சிருவான். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முருகன் பேரணி திரை முருகன் தூத்துக்குடி தூத்துக்குடி முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி சங்கமாளவன் செல்வோம். இரண்டாவதாக முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முருகன் போனார் பேரணி முருகன் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து இரண்டாவதாக பெருமாள் கைதால் கோடாமலை பெருமாள் கைதால் கைதால் கைதால்.
ஆ
முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முருகன் கோனார் பேருந்தி முருகன் தூத்துக்குடி. இரண்டாவதாக வானமலை பெருமாள் வந்தால் குறிச்சி பக்கவாட்டி தேவனுக்கே மிகவை செல்ல வாக்கியம் கச்சேரி தலைவர்களும் மங்கையர்க்கரசி வெள்ளாரமா. நான்காவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். 3 4க்கு 2க்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செவி அரசரடி அரசடி. முதலில் கொடி எடுத்த முதல் தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் முருகன் கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி தூத்துக்குடி முதலாவதாக முதலில் கொடி எடுத்து இரண்டாவதாக வானாமலை பெருமாள் வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி மூன்றாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியா கச்சேரி தலைவர் மங்கையர்க்கரசி வெள்ளாரம் வெள்ளாரம் மூன்றாவதாக.
கேப் கிடச்சா முன்ன போயிருண்ணே.
நான்காவதாக மகாராஜா கூட்டம் மகாராஜா கன்னிமார் கூட்டம். முதலில் கொடி எடுத்த முதலாவதாக சூரிய வண்டி வந்திருக்கா. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம்.
ஐந்தாவதாக பாப்பா இந்திராநகர், பாப்பா இந்திராநகர் சுதர்சன் ஏஎம்பட்டி, ஏஎம்பட்டி. போட்டி சாரதி உலக முத்து, ஏஎம்பட்டி உலக முத்தா கனிமார் கூட்டம். மாமனியார் முத்து ராஜா மலையாள் குறிச்சி கந்தையாவா கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஐநாயிரம் செல்வமா பக்கமான செல்வமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். ஏஎம்பட்டி உலக முத்தா மாமனியார புத்து ராஜா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது மீண்டும் முதலில் கூடி எடுத்த முதலாவதாக முருகன் பேரூரணி முருகன் தூத்துக்குடியா மகாராஜா கனிமார் கூட்டமா வானமலை பெருமாள் குறிச்சியா கச்சேரி தலைவாய்புரம் மங்கையர்கரசி வெண்ணாரமா பேச்செல்வி அரசர் அடியா மருகால் குறிச்சி கந்தையாவா சக்கமாலுவர் செல்வம்.
கவனம் வெளியே அடிச்சிருக்கு.
முதலில் கொடி எடுத்து முதலாவது மருகால்
ஆ.
முதலாவது மூன்றாவதாக வானமலை பெருமாள் மறுகால் குறிச்சி, நான்காவதாக ராஜா பெருமாள் சங்கரப்பேரி மாய், ஐந்தாவதாக வெள்ளம் வெள்ளரம் தேவனுக்கே மகிமை செல்வ பாக்கியம். முதலில் கொடி என்றாரு. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முருக கோனார் பேரூரணி, முருக கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மகாராஜா கன்னிமார் கூட்டம். மூன்றாவதாக வானாமலை பெருமாள் மறுகால் குறித்து, நான்காவதாக எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செல்வி அரசரடி, ஐந்தாவதாக மங்கையர்கரசு வெள்ளாரம் தேவனுக்கே மகிமை செல்வ பாக்கியம் கச்சேரி செலவாகிறார். முதலாவதாக வீடியோ வண்டி அட்வான்ஸ் வந்திருக்க உங்களுக்கு சொல்லி தர வேண்டியதில்லை, நீங்களே காலேஜ் படிச்சவங்க. ஆமா, முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முருகன் தூத்துக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மகாராஜா கன்னிமார் கூட்டம். யாரா இருந்தாலும் அடைக்காம ஓட்டுங்க, மாட்டை கடத்தி ஓட்டு, மாட்டை கடத்தி ஓட்டுங்க. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முருகன் தூத்துக்குடி முருகக்கோனார் பேரூரணி, இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மூன்றாவதாக வண்ணாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி, நான்காவதாக எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செல்வி அரசடி, ஐந்தாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் மங்கையர்கரசு வெள்ளாராம், ஆறாவதாக.
பட்டி செல்லுமா மாமனியாரா முத்துராஜா ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி போடும் போடும். எல்லையை தாண்டி 100 மீட்டர் தாண்டி தள்ளி போய் நிப்பாட்டு. ஏன்னா எங்கிட்ட ஒதுக்காத, 100 மீட்டர் தாண்டி போய் நிப்பாட்டு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முருகப்பால் யார் இப்பதான் கிளம்பணுமா? முருகக்கோனார் போனி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக போட்டோம். எல்லையை தாண்டி 100 மீட்டர் தாண்டி போய் நிப்பாட்டு, தொல்லை இல்லாம பாத்துக்கோ. முருகக்கோனார் போனி முருகன் தூத்துக்குடியா மகாராஜா கன்னிமார் கூட்டமா? போட்டு போட்டு வேணும். எல்லையை தாண்டி 100 மீட்டர் தாண்டி போயிட்டு பாட்டு போட்டு போட்டு போட்டு.
நிப்பாடி நிப்பாடிக்கா.
முருகன் தூத்துக்குடி முருகப்பாளால் பேரணி முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள். இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் மகாராஜா கன்னி. மூன்றாம் பரிசை தட்டி சென்ற வண்ணமலை பெருமாள் மங்காள் குறிச்சி. நான்காவதாக எம் ராஜாபுரம் சங்கர பேரி மாரிராஜா திருச்செல்வி அரசரடி.
ஆ சரி சரி.